கடந்த நாலாம் தேதி வந்து ஒரு வீடியோ parithabangal சேனல்ல வந்து வெளியிட்டிருக்காங்க.
என்ன தீஞ்ச வாடை வருது?
என்ன வாடை வெளியே வர ஆரம்பிச்சிருச்சா?
அந்த வீடியோ வந்து ரொம்ப எங்களுக்கு வந்து ஒரு மன உளைச்சலை கொடுக்குற மாதிரியும்
கஷ்டமான வியாதி தான். வீட்டுல மூட்டை பூச்சி மருந்து இருக்கா? வச்சிருக்கேன். அதை எடுத்துக்க. ரெண்டு பாட்டில் சாராயத்தை வாங்கிக்க. ரெண்டையும் ஒரு கிளாஸ்ல ஊத்தி ஒரு கல கலக்கி ஏக்தம் அடிச்சிரு, சரியா போயிடும். ஐயோ செத்துருவானே. சாவேண்டா, நீ இருந்த பெத்தவங்களுக்கு நஷ்டம், ஊர்க்காரங்களுக்கு கஷ்டம்.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
இதை இதை வச்சு நிறைய மீம்ஸ்கள் கிரியேட் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
கோச்சியாரா குட்டி பையா, நான் உன்னை கலாய்க்காம வேற யார் கலாய்ப்பா?
கவினோட மர்டர் கேஸ மென்ஷன் பண்ற மாதிரி நீங்க மிளகா பொடியை தூக்கி போட்டு தானே நீ வந்து வெட்டின.
அதுக்கு என்னப்பா?
அவர் சரியா தானே பண்ணிருக்காரு. எதன் பொருட்டும் கொலையை ஏற்க முடியாது.
டேய், உன் நசுங்கி போன வாயை வச்சு நீ தானே நல்ல வார்த்தை சொல்லியிருக்க.
ஏன் அவன்கிட்டே ஒரு அருவா கொடுத்து நேருக்கு நேரம் வெட்டிக்கிற வேண்டியதானே அப்படின்ற மாதிரி ஒரு வன்முறையை தூண்டக்கூடிய வகையில
நாயே இந்தியா விட்டு வெள்ளைக்காரனை விரட்டுறது முக்கியம் இல்லடா, உங்களை மாதிரி மாமூல் வாங்குற பசங்களை விரட்டினா தாண்டா இந்த நாடே உருப்படும்.
அடேங்கப்பா, இவனுங்க காதல் பண்றவன மிளகா பொடி தூவி தாக்குறானுங்க. ஆனா தன்னோட சொகுசு வாழ்க்கைக்கு எல்லா சாதி கால் கேரள் பொம்பளையோடையும் லீல விளையாடுறானுங்க. குருவி கூட தன் ஜோடியோட காதல் பாட்டு பாடுது. ஆனா உங்க சாதி வெறி தலைவனுங்க காதல் பண்ணா சாதி கெட்டுடும்னு உங்களை மிளகா பொடி தூவ வைக்கிறானுங்க.
இது நியாயமா? இப்ப என்னங்கிறதுக்கு
எந்த சாதி சங்கம் வந்து செஞ்சது எங்க ஜாதி தான், வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த உயிர் போன அந்த தம்பிக்கு இரங்கல், அந்த குடும்பத்துக்கு நாங்க உதவி செய்யறோம் அப்படிலாம் பேசிருந்தீங்கன்னா உங்களை வந்து இந்த சமுதாயம் எங்கேயோ வச்சிருக்கும்.
சிச்சி, அந்த மடத்தனமான காரியத்தை நான் பண்ணவே மாட்டேன்.
பரவாயில்லையப்பா, அவன் ஜாதிக்காரனா இருந்தாலும் தண்டிக்கிறான். அப்பெல்லாம் ஒருத்தரும் வீடியோ போடல, ஒருத்தரும் கண்டிக்கல. எப்ப கொலை செஞ்சப்ப. ஆனா கொலை செய்ததை கண்டித்து ஒருத்தன் வீடியோ போடுறப்ப
இதுக்கு மட்டும் கத்துதாது எங்க அது?
மற்ற நபர்கள் பார்க்கும்போது அப்ப இது வந்து வீரம் இல்ல, அதுவா இதுவான்னு சொல்லி அதை வச்சு ஒரு கான்வெகேஷன் கொண்டு வர வச்சு இதை ஒரு பிரச்சனையா கொண்டு வர்றதுக்காண்டி இதை முயற்சி நடக்குதுங்க.
ஆகையா இபிகோ முன்னூத்தி சாரி இவரான என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
அதை உடனே தடுக்கணும்.
அப்போ உங்க அப்பா அம்மாவோட ஃபர்ஸ்ட் நைட்டை தான் முன்னாடியே போய் தடுத்து நிறுத்தணும். நீ பிறந்ததுனால தான் இங்க இவ்வளவு தப்பு நடந்துகிட்டு இருக்குது.
இந்த சேனல்ல உள்ள அந்த வீடியோ வந்து உடனே டெலீட் பண்ணணும்.
வந்துட்டான்.
இந்த பரிதி இந்த மாதிரி வந்து சமூக பிரச்சனைகளை வந்து எதையும் ஆராயாம வன்முறையை தூண்டக்கூடிய வகையில செயல்படுற
வன்முறையை தூண்டி விடுறியா? எதுப்பா வன்முறை? மிளகா பொடி போட்டு ஒருத்தனை வெட்டு வெட்டுன்னு வெட்டுனது வன்முறை கிடையாது. மிளகா பொடி போட்டு வெட்டுற நீ எல்லாம் ஒரு வீரனான்னு கேட்டா அது வன்முறையா?
ஏய், உன்னெல்லாம் குளத்துல தூக்கி போட்டு ஊற வச்சு அடிக்கணும்டா டுபுக்கு.
parithabangal சேனல் வந்து நிரந்தரமா தடை பண்ணணும். இது வந்து ரெண்டு குடும்பத்துக்கு இடையில நடந்த ஒரு காதல் பிரச்சனை. அவங்க கொடுக்கறது வாங்குறது வந்து அவங்களோட குடும்பத்துல உள்ள பிரச்சனை.
அப்புறம் என்ன நீங்க வந்த
ரெண்டு தனிப்பட்ட நபர்களோட பிரச்சனை.
உசுரா மனுஷன் உசுறு விலை மதிக்க முடியாது, போனா வராது. டேய்,
படுகொலை செஞ்ச ஜாதி வெறியனான அயோக்கிய பயலான கோழையான அந்த சுர்ஜித்துங்கிற பொறுக்கிக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கு, அவனோட வாழ்க்கையும் வீணா போயிடக்கூடாது அப்படின்னு ரெண்டு பக்கமும் பகையில்லாம போறாங்க.
எல்லா கட்சிக்காரும் காசு வாங்குறது பகை இல்லாம போறீங்களா? ஒரு யோக்கிய
பல பேரை நம்ம பொது வெளியில பார்க்கிறோம், இப்படியே பேசுறான், ஜாதி வெறியோட பேசுறான். என்ன மனநிலை இது?
சார் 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 தப்பா நினைச்சுக்காதீங்க, அவருக்கு கொஞ்சம் மென்டல் ப்ராப்ளம். மென்டல்ல என்ன வெளிய உட்கார வைக்கிறீங்க? இடுப்புல ஒரு சங்கிலி போட்டு உள்ள கட்டி வைக்க வேண்டியதுதானே?
நல்ல திறமை உள்ள புள்ள எவ்வளவு தந்திரமா நேக்கா கூட்டு வந்து மிளகா பொடியை தூவி கொண்டு இருக்கான் பாரு.
அண்ணே என்னடா இது? மிளகா பொடினே. அட புறம்போக்கு.
அவங்க லவ் பண்றாங்க பண்ணல அப்படின்றது அந்த ரெண்டு பேரோட தனிப்பட்ட விற்பனை.
One more repetition.
தனிப்பட்ட விற்பனை.
தனிப்பட்ட விற்பனை.
இசு வாயில வரல, இந்த நாக்கு எடுத்துட்டு போய் அயன் பாக்ஸ் வச்சு தேய்.
உன் வீட்டுல உன்னையோ உன் புள்ளையோ உன் பையனையோ யாரையாவது ஒருத்தன் ஜாதியை மட்டுமே காரணம் காட்டி வெட்டி கொன்னுடுறான். நீ உன் வீட்டு பிள்ளைய பொண்ணை யாரையாவது பறி கொடுத்துட்டு கொன்னவனுக்காக கொன்னவனுக்கான நியாயத்தை நீ பேசுவியா உட்கார்ந்துகிட்டு?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
இது வந்து ஏதோ நம்ம எங்க ஜாதியை வந்து ரொம்ப மட்டப்படுத்துற மாதிரியும்
ஆஹா
எங்கள் சமுதாயத்தை இழிவுபடுத்திட்டாங்கிறார். அந்த கோபி சுதாகர் இதுல எந்த சமூகம்ங்கிறத மென்ஷன் பண்ணல.
போடல.
அப்ப இவங்களா வந்து அந்த இடத்துல யார அவர் வந்து விமர்சிக்கிறாரு, யார ஜாதி வெறியன்னு சொல்றாரோ, நாங்க தான் அந்த ஜாதி வெறியன், நாங்க தான் அந்த ஜாதி வெறியன், அப்ப அப்படித்தான் எங்க சாதி இருக்குன்னு இவரா காமிச்சுக்கிறாரா?
பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
இவன் நாங்க எல்லாமே ஒரு படிப்பு அறிவு இல்லாத மாதிரியும் ஒரு காட்டு மிராண்டியர் போலும் சித்தரிக்கிறாங்க.
டேய், உன்னை பார்த்தா எனக்கு ஒரிஜினல் வக்கீல் மாதிரியே தெரியலடா, ஏதோ எமே மப்டியில வந்த மாதிரியே தெரியுது.
இவனும் முக்குலத்தோர், இந்த மூலக்கோளாறு உள்ளவனும் முக்குலத்தோர் சாதியை சேர்ந்தவன் ரெஜிஸ்டர் பண்றான். இவனோட ஜாதி ஆதிக்க மயிரை எங்க காட்டுறான்.
நாங்கெல்லாம் வீர பரம்பரடா, தலை குனிஞ்சு பழக்கம்.
சுர்ஜித்துங்கிற பொறுக்கிய புறம்போக்க நியாயப்படுத்துற எந்த ஒரு எவனையும் நாம பார்த்து கேட்கிறோம். என்ன மனநிலையிலடா, என்ன ஜென்மடா நீங்கெல்லாம்?
அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ், சொன்னா புரிஞ்சுங்க.
அது மட்டும் இல்லாம இரண்டு சமூகத்தினரிடையே சண்டையை மூட்டும் விதமா இருக்கு, தூண்டி விடும் விதமா இருக்கு, வன்முறையை தூண்டுதுங்கிறாங்க.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
ஐயா வழக்கறிஞர் படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? இந்த வீடியோல வன்முறையை தூண்டும் விதமா என்ன வசனம் இருக்கு சொல்லுங்க.
எல்லாரும் தொன்று தொட்டு சொல்ற சொல்ல
தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தி ஒன்பதுன்னு.
எனக்கு என்ன வருத்தம்னா வழக்கறிஞர்கள் இப்படி பேசுவதுதான் எனக்கு வருத்தமா இருக்கு.
சார் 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 நான் லாயர் இல்ல, டீ கடை ஞாயிறு.
அப்புறம் கோட்டெல்லாம் போட்டிருக்கா?
குளிருக்கு போட்டிருக்கு சார். நீங்க வேற. Tea coffee coffee tea tea coffee.
அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? அந்த மிளகாப்புடி வசனத்தை தான் சொல்றீங்க. அந்த வீரன்னா மிளகாப்புடி அப்படின்னு.
ஆமா ஆமா.
அப்ப ஒரு கொலை செஞ்சவனை இந்த சமூகம் வந்து எதிரியா தானே பார்க்கணும். கொலை செஞ்சவனை இந்த சமூகம் வந்து திட்ட தானே செய்யணும். தப்பு செஞ்சவன் பக்கம் நிப்பாங்களா? ஜாதி வெறி பக்கம் நிப்பாங்களா?
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காதா மிஸ்டர் பார்த்தசாரதி?
அப்ப ஜாதி வெறி பிடிச்சு மிளகா பொடி போட்டு கொலை பண்ணியிருக்கான்னு வர்றப்ப அதை ஓப்பனா கண்டிச்சு பண்றாங்க. இதுல என்ன மறைமுகம் இருக்கு? ஆமா, கோபி சுதாகர் கவின் ஆணவ படுகொலைக்கு நீதி கேட்டுதான் அந்த வீடியோ போட்டிருக்காங்க.
நினைச்சா பெட்ரோல் பங்க்ல நெருப்பு கொடுத்த மாதிரி வயிறு பத்திக்கிட்டு எரியுது.
அப்ப அந்த ஆணவ படுகொலை செஞ்சவன் என்னெல்லாம் பண்ணியிருக்கிறான், எப்படி எல்லாம் பண்ணாங்கிறத சொல்றாங்க. அது உங்களுக்கு உறுத்துதுன்னா அப்ப நான் இதை என்ன சொல்றது?
தேவையில்லாம அந்த வார்த்தையை வாயிலிருந்து வர வச்சிடாத.
உண்மையிலேயே உங்களுக்கு சாதி மீது பட்டிருந்தா நம்ம சாதியை சேர்ந்தவன் தான் அக்கா வாழ்க்கையும் கெடுத்து அக்காவுடைய காதலனையும் கொன்னு அவன் வாழ்க்கையும் கெடுத்துக்கிட்டானே, இப்படியாடா ஒரு முட்டாளுங்க இருப்பான்னு நீங்க அந்த நேரத்துல கண்டிச்சு ஆணவ படுகொலை செய்யறது முட்டாள்தனம் அப்படின்னு நீங்க ஒரு படித்த வழக்கறிஞரா உங்க சாதி இளைஞர்களுக்கு நீங்க சொல்லியிருக்கணும்.
ஒரு கோடி கொடுத்தாலும் அந்த காரியத்தை மட்டும் செய்ய மாட்டேன்.
ஏண்டா ஏண்டா இப்படி இருக்கீங்க? நீ படிச்ச பையன், அவனும் படிச்ச பையன், விரும்புனா கல்யாணம் பண்ணி வைங்க, இல்லைன்னா உங்க அம்மா அப்பா பார்த்து பேசுவாங்க, அதை பத்தி என்ன நீ உங்க அக்கா வாழ்க்கை இது பண்றேன்னு பண்ற அப்படி நீ அந்த நேரத்துல கண்டிச்சு என்னதான் இருந்தாலும் எங்க ஜாதிக்காரனாவே இருந்தாலும் கொலை செய்வதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அதுவும் ஜாதியின் பேரால் கொலை செய்வதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு ஒரு அறிக்கை விட்டுருக்கணும்.
ஊமையா மௌன விரதமா?
அது வந்து
இப்ப இந்த சுதாகர் கோபி வந்து இதே போலதான் வீடியோ எல்லாம் போட்டிருக்காங்க. இதுக்கு அடுத்த கட்டமா என்ன பண்ண போறீங்க?
இவங்க இவங்க எங்களுக்கு ஏற்பட்ட மன உளைச்சலுக்காண்டியும்
நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
இந்த மான நஷ்ட வழக்கு தொடர்ற மாதிரி வந்து பிரைவேட் கம்ப்ளைண்ட் போடுறதா இருக்கும்.
ஓஹோ, மொத்தமா ரெண்டு பேரும் சேர்ந்து இருநூறு ரூபாய்க்கு தான் திட்டம் போட்டீங்களா? சரியான குடும்பம்னா ஏர்ல பூட்டின எருமை மாதிரி நல்ல துப்பு கெட்ட குடும்பம்.
ஒரு கேலி கிண்டலுக்கு பண்றாங்க. நாங்க அப்படியெல்லாம் இல்ல, நாங்க வந்து எல்லாரோடையும் நட்போட பழகுறோம்.
எதுக்கு மிளகா பொடி எடுத்து அடிச்ச நேருக்கு நேரம் நின்றுக்க வேண்டியதானே? மிளகா பொடி எடுத்து மூஞ்சில அடிச்சுட்டு முதுகுல குத்தி கொண்டிருக்கு மூதேவி. இதுக்கு வீரம்னு பில்டப் வேற.
நீ வந்து மிளகா பொடியை போட்டுட்ட, நீ ஒரு அருவா கொடுத்தோம்னா இது வந்து இது ரூரல்ல எல்லாம் இது பிரச்சனை வன்முறையா வெடிக்கும். இது
வெறும் நினைச்சு வேலை பிடிச்சு கொடுக்க போறாங்கன்னா மூதேவி.
அப்ப இது ஒரு வன்முறையா மாறக்கூடாது அப்படின்றக்காண்டி இந்த புகாரை கொடுத்து உடனே அந்த வீடியோ டெலீட் பண்ணணும்.
கொஞ்சோண்டு சட்னி வேணா தர்றேன், நக்கிட்டு போறீங்க.
இவன் காமெடி பண்றதா வேற கான்செப்ட் பண்ண வேண்டியதானே.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது, ஏன் சொல்றடி, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா வா வா.
ஒரு ஒரு தலைவர்களையோ ஒரு ஜாதி அமைப்புகளையோ வந்து ஒரு சமுதாயத்தையோ வந்து இமிடியேட் ஒரு மாதிரி கிண்டல் பண்ற மாதிரி பண்றது.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
அதனால parithabangal சேனலையே முழுமையா தடை பண்ணணும் அப்படின்றது கோரிக்கையா வச்சிருக்கோம்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.